news tn நேயர்களுக்கு வணக்கம். நேற்று இபிஎஸ் அவர்கள் திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற மூன்று தொகுதிகள் வந்து போயிருக்காரு. அது எந்தெந்த தொகுதினா மடத்துக்குளம், தாராபுரம், காங்கேயம். இந்த மூன்று தொகுதியுமே வந்து முக்கியமாக பார்க்கக்கூடிய ஒரு சட்டமன்ற தொகுதியாக பார்க்கப்படுது. ஏன்னா கொங்கு ரீஜன், கொங்கு ரீஜன் பார்க்கும்போதே வந்து ஒரு செழிப்பான ஒரு ரீஜனாக தான் பார்க்கப்படும். ஏன்னா நிறைய வந்து தொழில்கள் அங்கே இருக்கும், விவசாயம் அங்கே இருக்கும். ஸோ இபிஎஸ் அவர்களும் ஒரு விவசாயி. அங்கே போய் நிறைய விவசாயங்கள் சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கட்டும், அங்கே வந்து தொழிற்சாலைகள் சார்ந்த பிரச்சனையாக இருக்கட்டும், நிறைய வந்து பேசியிருக்காரு.
ஆமா, அவர் பேசுனது என்னென்ன பேசினாரு அப்படின்றத சொல்றதை தாண்டி நேத்தோட எடப்பாடி அவர்கள் இந்த நடைப்பயணத்தை ஆரம்பிச்சு ஐம்பது நாள் ஆயிருக்கு.
ம்.
நீ யோசிச்சு பாரு, ஆரம்பிக்கும் போது எதிர்கட்சிகள் எல்லாம் விமர்சனம் பண்ணாங்க. சுந்தரா டிராவல்ஸ் வண்டியில வந்துட்டாரு, அந்த வேனை பாக்குறதுக்கு தான் அவ்வளவு கூட்டம், அவரை பாக்குறதுக்கும் அவர் பேசுறது கேட்கறதுக்கோலாம் வரல அப்படின்ற மாதிரி ஆரம்பத்துல சொன்னாங்க.
ம்.
அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போன பிறகு திமுக என்ன சொன்னாங்க தெரியுமா? காசு கொடுத்து கூட்டத்தை கூப்பிடுறாங்க, அவரு பேசுறதை கேட்கலாம் ஆர்கானிக்கா யாராவது வருவாங்களா அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வச்சாங்க. அதுக்கப்புறம் எதுவுமே செல்லுபடி ஆகலன்னும் போது ஆம்புலன்ஸை குறுக்க விட்டு கூட்டத்தை எப்படியெல்லாம் கலைக்க முடியும் அப்படின்றத ட்ரை பண்ணாங்க. அதுவுமே வேலைக்காகல. அப்புறம் இவரு இந்த நடைப்பயணத்தை ஆரம்பிக்கிறார். இது ஒண்ணு மட்டும்தான். அவங்க ஓரணியில் தமிழ்நாடு ஆரம்பிக்கிறாங்க, உங்களுடன் ஸ்டாலின் ஆரம்பிக்கிறாங்க, அதுக்கப்புறம் நலம் காக்கும் ஸ்டாலின் ஆரம்பிக்கிறாங்க. இப்படி இதை ஒண்ணு மறைக்கிறதுக்கு அத்தனை விஷயங்கள் பண்ணாங்க. ஆனா அத்தனையுமே அட்டர் ஃபிளாப்னு தான் சொல்லணும். இத்தனை பிரச்சனைகளையும் தாண்டி, இத்தனை இடையூறுகளையும் தாண்டி ஐம்பதாவது நாளா இந்த நடைப்பயணத்தை வெற்றிகரமா பண்ணியிருக்காரு. ஸோ அதுல குறிப்பா அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, கூட்டணி கட்சிகள் திமுக இருக்கு பாத்தியா, திமுக அவங்களோட கூட்டணியில இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளையும் ஒரு பக்கம் விழுங்கிட்டு இருக்கு அப்படின்னாரு.
ம்.
இது இதுக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா, திரும்ப அவர் சொன்னாரு, நாங்க ஏன் திமுகவோட கூட்டணியில இருக்கோம் அப்படின்னா, இப்ப இருக்கிற கட்சிகள்ல திமுக தான் நல்ல கட்சி, சமுதாயத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா திமுக தான் பாக்குது, அட்ரஸ் பண்ணி கேக்குறாங்க. அது போக இங்க சனாதன சங்கிகள்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் தமிழ்நாட்டுல கொஞ்சம் கொஞ்சமா உள்ள வந்து வேரூன்றிட்டு இருக்காங்க, அவங்க வரக்கூடாது அப்படின்றதுக்காக நாங்க திமுக கூட உறுதுணையா இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொன்னாரு.
ம். ம்.
ஆனாலுமே அந்த கட்சிகளுக்குள்ள ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்கு.
ம்.
ஏன்னா காங்கிரஸ் வந்து நிறைய சீட்டு கேக்குறாங்க, இன்னொரு பக்கம் கம்யூனிஸ்டும் ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
ஏன்னா விசிகாவும் இந்த தடவை சிங்கிள் டிஜிட்ல சீட்டு கேட்க மாட்டாங்க, டபுள் டிஜிட், அதாவது பத்துக்கும் மேற்பட்ட சீட்டுகள் தான் கேட்பாங்க. இப்போ திமுக என்ன யோசிக்குது அப்படின்னா, இந்த கூட்டணி கட்சிகளுக்கே இவ்வளவு சீட்டு கொடுத்துட்டோம்னா நம்ம என்னையா பண்றது, இருக்கிறது இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி தான், இவங்க நாற்பது கேக்குறாங்க, அவங்க ஐம்பது கேக்குறாங்க, இவங்களும் பத்துக்கு மேல கேட்டாங்கன்னா நான் எங்கடா போறது அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன்லயும் திமுக இருக்கும்.
ம்.
ஸோ இந்த குளறுபடிகள்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதிமுக பாஜக கூட்டணின்றது பொருந்தா கூட்டணி, என்னைக்குமே தாமரை இலையில எப்படி தண்ணி நிக்காதோ அந்த மாதிரி இந்த கூட்டணியும் ஒட்டாதுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாலுமே கூட இந்த பக்கம் எடப்பாடி அவர்கள் நடத்தக்கூடிய கூட்டத்துக்கு இப்ப கோயம்புத்தூர் போயிருக்கும் போது வானதி சீனிவாசன் வந்திருந்தாங்க, திருநெல்வேலி போயிருக்கும் போது நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்திருந்தாங்க.
ம். ம். ம்.
இப்ப எந்தெந்த ஊருக்கெல்லாம் போறாங்களோ அங்க இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்களை தாண்டி பாஜக தொண்டர்களும் எடப்பாடி அவர்கள் என்ன பேசுறாரு அப்படின்றத கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க.
ம்.
சோ எனக்கு தெரிஞ்ச இதுதான் வந்து திமுகவுக்கான முதல் தோல்வின்னு நினைக்கிறேன்.
நம்ம கூட்டத்தை பார்க்கும்போது தெரியும், எத்தனை அதிமுக கொடிகளை தாண்டி நிறைய பாஜகவோட கொடிகள் வந்து அங்கே பறக்க தான் பார்க்க முடியும். இது மட்டும் இல்லாமல் திமுக காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கூட்டணி கட்சிக்கு சீட் ஒதுக்கும் போது எது திமுக வந்து கண்டிப்பாக ஜெயிக்கிற தொகுதியோ அதை மட்டும் திமுகவுக்கு எடுத்துட்டு, திமுக ஜெயிக்காத தொகுதின்னு இருக்கும்ல, அந்த தொகுதியை ஃபுல்லாக கூட்டணி கொடுத்துருவாங்க.
ம். ம். ஓ.
ஜெயிச்சானே ஜெயிக்கலாம், நம்மளுக்கு நம்ம சீர் தெரிஞ்சால் போதும், நம்ம வந்து பெரும்பான்மையாக ஜெயிச்சா போதும், கூட்டணி கட்சி கண்டுக்க மாட்டாங்க.
ம்.
இதெல்லாம் தெரிஞ்சும் திமுகவோட கூட்டணி கட்சிகள் வந்து திமுக கூட இருக்கிறது வந்து கொஞ்சம் அவங்க தான் யோசிக்கணும்.
ஆமா, ஏன்னா இப்ப விஜய் வந்து புதுசா கட்சி ஆரம்பிச்சுட்டு இவங்க தான் வரணும் அவங்க தான் வரணும்னு சொல்லல.
ம்.
நாங்க ஓப்பனா இருக்கோம், ஆட்சியிலையும் பங்கு தரோம், அதிகாரத்திலையும் பங்கு தரோம், யாரை வேணா எங்க கூட கூட்டணிக்கு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம்.
இன்னும் ரெண்டு மூணு மாசத்துல டிசம்பர் வந்தது அப்படின்னா இந்த தேர்தலுக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் சூடு பிடிக்கும். அப்பதான் கூட்டணி இவங்க கூட இருக்காங்களா, யாரு எந்த பக்கம் போறாங்க அப்படின்றது தெள்ள தெளிவா தெரிய வரும்னு நினைக்கிறேன்.
ம். இதில் ஒன்றே ஒன்று மட்டும், சீமான் அவர்கள் மட்டும் கன்ஃபார்ம் வந்து எந்த கட்சியிலுமே சேர மாட்டார்ன்றது தெரிய வருது. எந்த ஒரு கட்சி தொடங்கி தமிழ்நாட்டுக்குள்ள அரசியல் உருவானாலும் சரி, இந்த ரெண்டு கட்சிகள் கூட தான் போய் கூட்டணி அமைக்கும். கூட்டணி அமைச்ச ஒரு ரெண்டு மூன்று தேர்தலில் வந்து அந்த கட்சி காணாமல் போயிடும். எக்ஸாம்பிளுக்கு வந்து வைகோட கட்சியை சொல்லலாம், விஜயகாந்த் அவர்களோட கட்சியை சேரலாம், இந்த மாதிரி எவ்வளோ எவ்வளவோ சொல்லலாம்.
ம். ஆ.
ஆனால் சீமான் அவர்கள் மட்டும் எந்த கட்சியுமே கூட்டணி அமைக்காமல் நான் தனியாக தான் போவேன், என்னோட வே வந்து தனியான வேவாக தான் இருக்கும், ஜெயிச்சாலும் தோத்தாலும் நான் சிங்கிளாக தான் இருப்பேன்ற மாதிரி போயிட்டு இருக்காரு. ஸோ இவர் ஒரு பார்ப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து எந்த அளவுக்கு வராருன்னு.
ஆனா இன்னொரு விஷயம், சீமான் அவர்கள் அப்படின்னு பேசும்பொழுது இன்னொரு விஷயம் என்னன்னா, தமிழக வெற்றி கழகம் இந்த கட்சி விஜய் ஆரம்பிக்க போறாரு, அரசியலுக்கு வர போறாரு அப்படின்னு சொல்லும் போது சீமான் ஆதரிச்சாரு.
ம். ம். ம்.
யார் வேணா அரசியலுக்கு வரட்டும், அவர் என் தம்பிங்க, நாளைக்கே நாங்க ஒன்னா சேர்ந்து அரசியல் பண்ணாலும் பண்ணுவோம் அப்படின்னு சொன்ன சீமான் அவர்கள், அவர் வந்து தமிழ் தேசியமும் திராவிடமும் இரு கண்கள் அப்படின்னு சொன்ன பிறகு ஆஹ் இதுதான் காரணமா இல்ல உள்ளுக்குள்ள ஏதாவது பேச்சுவார்த்தை?
ம். ம்.
இப்ப மக்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க, அதுவும் சில அரசியல் விமர்சகர்கள்லாம் என்ன ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்கன்னா, சீமான் போய் பேசியிருப்பாரு, நான் முதலமைச்சரா இருக்கேன், நீ துணை முதலமைச்சரா இரு, ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு சொல்லும் போது விஜய் அவர்கள் வந்து நான் முதலமைச்சரா இருக்கேன், நீங்க துணை முதலமைச்சரா இருங்க அப்படின்ற மாதிரி விஜய் சார்புல இருந்து பேசுனதாகவும், ஆஹ் ஆமா இந்த வில்லன் சைடு கேரக்டர்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு விஜய் அவர்கள் சொன்னதாகவும், ஸோ இதனால வந்து சீமான் அவர்கள் கடுப்பாயிருக்காரு.
ம். ம். நடிச்சா ஹீரோவாக தான் நடிப்பேன்றது மாதிரி. ம்.
ஏன்னா பத்து பதினஞ்சு ஆண்டுகளா பதினஞ்சு ஆண்டுகள் ஆயிடுச்சு கட்சி ஆரம்பிச்சு, அப்ப நான் வரடா சிஎம் கேண்டிடேட்டா இருக்கணும் அப்படின்ற ஒரு கடுப்பா இல்ல ரெண்டு பேருக்கு இடையில இருக்கக்கூடிய ஈகோவா என்னன்றது தெரியல.
ம். ம்.
அதனாலதான் இவங்களுக்குள்ள இந்த ஒரு பிரச்சனை வருது. அதன் பிறகு சீமான் அவர்கள் எங்க பேசினாலும் தவெகவை விமர்சிக்கிறதா இருக்கட்டும், தவெக தொண்டர்களை அணில் அணில்னு சொல்றதா இருக்கட்டும், இதெல்லாம் இதுக்கு அப்புறம் தான் நடக்கக்கூடிய கண்டினியூஸா நடக்கக்கூடிய சம்பவம் தான்.
ம். ம்.
ஸோ அதனால கூட இந்த நட்புக்குள்ள ஒரு விரிசல் ஏற்பட்டிருக்கலாம்.
ம். விரிசல். நட்பு இல்லை, உறவுகளுக்குள்ள, அண்ணன் தம்பி உறவுகளுக்குள்ள ஏதாச்சும் விரிசல்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது.
ஆஹ் உறவுகளுக்குள்ள.
இபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு பிரச்சாரம் போனார்னா வெறும் பிரச்சாரம் மட்டும் போக மாட்டார். நைட்டு பிரச்சாரம் போனாலும் பகலில் வந்து அந்த மாவட்டத்தோட செயலாளர்கள் இருப்பாங்கல்ல, மாவட்டத்தில் இருக்கிற விவசாயிகள், அவங்கள ஒரு மீட்டிங் கூப்பிட்டு நிறை குறைகள் என்னன்னு சொல்லி கேட்பாரு.
ம். ம்.
அதே மாதிரி திமுக ஆட்சியில் என்னென்னா செய்கிறேன்னு சொல்லிட்டு சொன்னாங்களோ அதெல்லாம் செய்யலையோ அதையும் வந்து கேட்டு அறிஞ்சு அதிமுக ஆட்சி வந்ததுக்கப்புறம் கன்ஃபார்ம் வந்து நிறைவேற்றி தரப்படுன்ற மாதிரி உறுதி கொடுப்பாரு.
ம்.
இதே மாதிரி நேற்று காங்கேயம் தொகுதி போயிருக்காரு. காங்கேயம்னாலே ஃபர்ஸ்ட் ஞாபகம் வருது வந்து காளை தான், ஜல்லிக்கட்டு காளை தான் வரும், அதான் அங்கே ஃபேமஸ்ஸு.
ஆமா, ஜல்லிக்கட்டு காலதான்.
அந்த ஒரு மாட்டோட சின்னத்தை வந்து நான் வந்து சிலையாக வந்து வைக்கிறேன்னு வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் விவசாயம், இபிஎஸ் அவர்கள் வந்து பொதுவாக விவசாயத்து குடும்பத்தை வந்து சேர்ந்தவர். நிறையா அவரே ஒரு விவசாயின்னு நிறைய மேடைகளில் நிறைய கட்சி கூட்டங்களை சொல்லியிருக்காரு.
ம்.
ஸோ விவசாயிகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும்ன்ற மாதிரியும் பிரச்சாரத்தில் வந்து உரக்க சொல்லியிருக்காரு.
அது போக இப்போ விவசாயிகள் வந்து அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய நலத்திட்டங்களா இருக்கட்டும், இல்லை நிவாரணங்களா இருக்கட்டும், அதை வாங்குறதுக்கே போராடிட்டு இருக்காங்க, அல்லாடிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா நான் ஆட்சிக்கு வந்த பிறகு எல்லாத்தையுமே சரி செய்யறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் முன் வச்சிருக்காரு. அது போக இந்த உங்களுடன் ஸ்டாலின் ஒரு முகாம் ஒன்று நடத்துனாங்கல்ல, அதுல வந்து நாற்பத்தி ஆறு பிரச்சனைகள், உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து ஒரு லிஸ்டே போட்டு கொடுத்துருந்தாங்க.
ம். ம். ம்.
என்ன பிரச்சனை இருந்தாலும் அந்த முகாம்ல சொன்னீங்கன்னா நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ள சரி பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா முகாமோட லட்சணம் எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
ஆப்வியஸா முகாம்ல கொடுக்கப்பட்ட மனு ஆத்துல கடந்ததா இருக்கட்டும், இல்ல வடமடிக்க கொடுத்ததா இருக்கட்டும், இந்த மாதிரி சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துட்டு இருந்துச்சு.
ம்.
இதை தொடர்ந்து ஈரோட்ல ஒரு முதியவர் மனு கொடுக்க போனவர் முகாம்ல இறந்தே போயிட்டாரு.
ம்.
அவர் எதுக்காக போனார்? முதிய முதியவர் பணம் வாங்குறதுக்காக போனவரே இறந்தே போயிட்டாரு.
ம்.
இந்த மாதிரி பல அலிகேஷன்ஸ்லாம் வந்துருந்துச்சு. இதை சொல்லி எடப்பாடி அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஐயா நாலு வருஷம் நல்லாட்சி கொடுத்தோம்னு சொல்றீங்களே, நீங்க நல்லாட்சி கொடுத்துருந்தீங்கன்னா இந்த பிரச்சனை எதுவுமே இருந்திருக்காதே.
ம். ம்.
அப்போ இந்த நாற்பத்தி ஆறு பிரச்சனை இருக்குன்னு நீங்களே பட்டியல் போடுறீங்க, அப்போ உங்களோட ஆட்சி எந்த லட்சணத்துல இருக்கு அப்படின்றத நீங்களே பாத்துக்கோங்க அப்படின்னு அவர் சொல்லும் பொழுது மக்கள் எல்லாரும் ஆர்ப்பரிக்கிறாங்க, ஆமா அவர் சொல்றது உண்மைதான் அப்படின்ற மாதிரி.
ம். ம். அதே மாதிரி சோசியல் மீடியாஸ் என்ன பரவிட்டு இருக்காங்க, சோசியல் மீடியாஸில் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இபிஎஸ் இபிஎஸ் அவர்களை காப்பி அடிக்கும் விஜய்னு சொல்கிறாங்க. ஏன்னு சொல்லு?
ஓ, பிரச்சாரம் ஆரம்பிக்க போறாரா?
ஆமாம், எப்படி வந்து இபிஎஸ் அவர்கள் வந்து தொகுதி வாரியாக வந்து பிரச்சாரம் பண்ணாரோ அதே மாதிரி நாளைக்கு தமிழ் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவரான விஜய் வந்து பிரச்சாரம் ஸ்டார்ட் பண்ணுறாரு திருச்சியில்.
ம்.
எப்படி இபிஎஸ் அவர்களுக்கு வந்து நிறைய வந்து கஷ்டங்கள் கொடுத்தாங்களோ ஆளுங்கட்சி, அதே மாதிரி தாவேக்காவுக்கும் நிறைய வந்து பிரச்சனைகள் கொடுக்குறாங்க. இதெல்லாம் தாண்டி தவெக வந்து நாளைக்கு வந்து முதல் பிரச்சாரத்தை வந்து விஜய் அவர்கள் சொல்ல போகிறாரு. என்ன பேசுவாருன்னு பார்க்கும்போது இபிஎஸ் அவர்கள் என்னெல்லாம் பேசுகிறாரோ அதே தான் பேச போகிறாருன்ற மாதிரி சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. நாளைக்கு விஜய் அவர்கள் பேசினா தான் தெரியும் காப்பி கேட்ஸா இல்லைனா ஒரிஜினல் கேட்ஸான்னு.
ஏன்னா ஏன் விஜய் அவர்களை காப்பி கேட்னு சொல்றாங்கன்னா, திமுக நீட் எதிர்க்குதா அதே தான் விஜயும் சொல்றாரு, திமுக பாஜக எதிர்க்குதா அதே தான் விஜயும் சொல்றாரு, அதை தான் திமுகவே சொல்றாங்களே, நீங்க எதுக்குங்க நீங்க புதுசா ஏதாவது சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க.
ம். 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 ம்.
இவர் முன்னிலைப்படுத்துறது என்னன்னா, நான் திமுகவை எதிர்க்கிறேன் அப்படின்ற மாதிரி.
ம்.
அப்போ இது வரைக்கும் அதிமுக என்னென்ன பட்டியல் போட்டு திமுக செஞ்ச குற்றங்கள் ஊழல்கள்லாம் சொன்னாங்களோ அதைத்தான் எனக்கு தெரிஞ்ச விஜய் அப்படியே காப்பி பேஸ்ட் தான் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன்.
ம். அதையும் ஸ்கிரிப்டாக வருமா இல்லை அதையாச்சும் வந்து மனப்பாடம் பண்ணிட்டு வருவாரான்னு நாளைக்கு தான் தெரியும்.
ஏன்னா இன்னைக்குமே இபிஎஸ் அவர்கள் சில தொகுதிகளுக்கு போறாரு. இன்னைக்கு என்னெல்லாம் பேசுறாரு அப்படின்றத நாளைக்கு வீடியோல பார்க்கலாம்.
ம்.
நன்றி.